அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இறைவனுடைய சாந்தியும் சமாதானமும் நம் அனைவரின் மீதும் உண்டாவதாக. அல்ஹம்துலில்லாஹ். அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் வஅலா ஆலி முஹம்மதின் வபாரிக் வஸல்லிம். அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நம்ம ரமலான் மாதத்துல தினமும் ஒரு இபாதத்தை பார்த்து வருகிறோம். இன்னைக்கு கடைசி நாள் மிக மிக சிறந்த ஒரு விஷயத்தை தான், துவாவை தான் நம்ம ஓத போறோம். இந்த ஒரு துவா வெறும் ஒரு வரி தான். ஆனா பாத்தீங்கன்னா அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா வந்து நம்மளிடத்துல இதை எதிர்பார்க்கக்கூடிய துவாவாக இருக்கு. காரணம் என்னன்னா, இந்த ஒரு மனிதன் உலகத்துல வாழக்கூடிய நாள் முழுவதும் இப்படியே தன்னுடைய தேவைக்காகவே கேட்டுக்கொண்டிருக்கிறான். ஆனா யார் மறுமைக்காக கேட்கிறாங்களோ அந்த துவா தான் சிறந்த துவா. அதை நான் வந்து என்ன பண்ணுவேன், அவர்களுக்கு மறுமைக்கு முற்படுத்தி வைப்பேன் அல்லாஹ் நமக்கு கொடுக்குறான். அதனால அப்படி ஒரு சிறந்த துவா. ரமலான் மாதத்துல ரெண்டு சிறப்பு இருக்கு. ஒண்ணு, நம்மளுடைய துவாக்கள் அனைத்துமே ஏற்றுக்கொள்ளப்படும். அதனால நம்ம என்ன பண்ணுவோம், நமக்கு தேவையான எல்லா துவாவையும் கேட்டுக்கொள்வோம். நமக்கு தேவையான எல்லாமே நம்ம கேட்டுக்கொண்டுதான் இருக்கிறோம். இன்னைக்கு பாத்தீங்கன்னா ரமலான் மாதத்துல முப்பது நாளும் நம்ம கேட்ட துவா அனைத்தும் கபூலாகிறதுக்காக நம்ம இன்னைக்கு ஒரு துவா போட்டிருக்கோம். அது வேற வீடியோ, நம்மளுடைய தேவைகள் நிறைவேறுவதற்காக. அதை நான் ஃபர்ஸ்ட் கமெண்ட்ல பின் பண்றேன், நீங்க போய் பாருங்க. அதாவது ரமலான் ஒண்ணுல இருந்து இதுவரையும் நம்ம செய்த பாவங்களுக்கு மன்னிப்பு கேட்டு, நம்ம வந்து செய்த அமல்கள் எல்லாம் ஏற்றுக்கொள்ள சொல்லி கேட்டு, அதே மாதிரி வந்து நம்மளுடைய துவாக்கள் எல்லாம் அங்கீகரிக்க சொல்லி கேட்டு, நம்மளுடைய சப்ஸ்கிரைபர் என்னென்னலாம் கேட்டுட்டு இருந்தாங்களோ அதையும் கேட்டு, இந்த மாதிரி எல்லா உங்க எல்லாருக்குமே பலன் தரக்கூடிய ஒரு துவாவை போட்டிருக்கோம். அந்த துவா இன்னைக்கு காலையில இருந்து நிறைய பேர் பார்த்திருக்காங்க. நிறைய பேர் வந்து நல்ல கமெண்ட் போட்டிருக்காங்க. நீங்களும் பார்க்காம இருந்தா ரமலானுடைய கடைசி நாள்ல இன்னைக்கு ஒரு தடவை அந்த துவாவை கேட்டீங்கன்னா உங்களுடைய அனைத்து தேவைகளுமே பாத்தீங்கன்னா நிறைவேற்றப்படும், சிறந்ததாக இருக்கும். இரண்டாவதா பாத்தீங்கன்னா இப்ப நம்ம என்ன ஓத போறோம்னா, இந்த துவா ஒரு வரியில இருக்கக்கூடிய துவா. இது வந்து மறுமை வரையும் நமக்கு பலன் தரக்கூடிய துவாவாக இருக்கு. அல்லாஹ் நேசிக்கக்கூடிய துவாவாக இருக்கு. ரமலான்ல வந்து பாத்தீங்கன்னா மிக சிறந்த ஒரு விஷயம் என்னன்னா, நமக்கு நரக நெருப்புல இருந்து பாதுகாவல் கிடைக்குது, சொர்க்கவாசின்னு சொல்லிட்டு நமக்கு நற்செய்தி கூறப்படக்கூடிய ஒரு விஷயமா இருக்கு. அதை வலியுறுத்தி நம்ம இந்த துவாவை ஓதுறோம். அல்லாஹ் மிகவும் நேசிக்கிறான். இதை நீங்க வந்து இன்னைக்கு ஓதுங்க. துவாவை பொறுத்த அளவுக்கு வந்து இவ்வளவு தடவை தான் ஓதணும்னு கிடையாது. குறைந்தது மூணு முறை, முடியாதப்ப நம்ம குறைந்தது ஓதலாம். ஆனா நோன்புடைய நாட்கள் இருக்கும், மாசம் ஃபுல்லா இந்த துவாவை நம்ம கேட்காம இருந்திருப்போம். இன்னைக்கு தான் நம்ம கேட்க போறோம்னா நம்ம என்ன பண்ணலாம், ஒரு அஞ்சு நிமிஷம் வலியுறுத்தி இந்த துவாவை ஓதலாம். இப்ப அதுக்கு முன்னாடி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, மறக்காம லைக் பண்ணிக்கோங்க. அப்பதான் மத்தவங்களுக்கும் காட்டும். நம்ம தொடர்ந்து நல்ல விஷயங்கள் போட்டாலும் உங்களுக்கு வந்து சேரும். இப்ப நம்ம அந்த துவாவை பார்க்கலாம். அந்த துவா தான் அல்லாஹும்ம இன்னி அஊது பிக்க மினல் அதாபில் கப்ரி வ அஊது பிக்க மினல் அதாபின் நார். யா அல்லாஹ், எனக்கு நரக நெருப்பு வேதனையிலிருந்தும் கபருடைய வேதனையிலிருந்தும் பாதுகாவல் கொடு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கேட்கிறோம். அதாபில் கப்ரி அதாபின் நார். நல்லா பாருங்க, அதாபில் கப்ரினா கபருடைய வேதனையிலிருந்து பாதுகாப்பு, அதாபின் நார் அப்படிங்கிறது நரக நெருப்புடைய வேதனையை குறிக்கக்கூடிய வார்த்தை. அதனால அல்லாஹ்விடத்துல இந்த துவாவை நம்ம வந்து இப்ப வலியுறுத்தி ஓத போறோம். என்னோடு சேர்ந்து நீங்களும் ஓதுங்க. இதை விட சிறந்ததை நம்ம மறுமைக்காக கேட்டுவிடவே முடியாது. மௌத்துக்கு பின்னாடி இருக்கக்கூடிய வாழ்விக்காக நம்ம கேட்டுவிடவே முடியாது. அதனால இப்ப ஓதலாம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மான் ரஹீம். அல்லாஹும்ம இன்னி அஊது பிக்க மினல் அதாபில் கப்ரி வ அஊது பிக்க மினல் அதாபின் நார். அல்லாஹும்ம இன்னி அஊது பிக்க மினல் அதாபில் கப்ரி வ அஊது பிக்க மினல் அதாபின் நார். அல்லாஹும்ம இன்னி அஊது பிக்க மினல் அதாபில் கப்ரி வ அஊது பிக்க மினல் அதாபின் நார். அல்லாஹும்ம இன்னி அஊது பிக்க மினல் அதாபில் கப்ரி வ அஊது பிக்க மினல் அதாபின் நார். அல்லாஹும்ம இன்னி அஊது பிக்க மினல் அதாபில் கப்ரி வ அஊது பிக்க மினல் அதாபின் நார். அல்லாஹும்ம இன்னி அஊது பிக்க மினல் அதாபில் கப்ரி வ அஊது பிக்க மினல் அதாபின் நார். அல்லாஹும்ம இன்னி அஊது பிக்க மினல் அதாபில் கப்ரி வ அஊது பிக்க மினல் அதாபின் நார். அல்லாஹும்ம இன்னி அஊது பிக்க மினல் அதாபில் கப்ரி வ அஊது பிக்க மினல் அதாபின் நார். அல்லாஹும்ம இன்னி அஊது பிக்க மினல் அதாபில் கப்ரி வ அஊது பிக்க மினல் அதாபின் நார். யா அல்லாஹ், எங்களுக்கு கபருடைய வேதனையிலிருந்து காப்பாற்றுவாயாக. யா அல்லாஹ், எங்களுக்கு மறுமையில நரகத்தினுடைய வேதனையிலிருந்து எங்களை காப்பாற்றுவாயாக. அல்லாஹும்ம இன்னி அஊது பிக்க மினல் அதாபில் கப்ரி வ அஊது பிக்க மினல் அதாபின் நார். யா அல்லாஹ், எங்களை கபருடைய வேதனையிலிருந்து காப்பாற்றுவாயாக. யா அல்லாஹ், எங்களுடைய நரக நெருப்புடைய வேதனையிலிருந்து காப்பாற்றுவாயாக. அல்லாஹும்ம இன்னி அஊது பிக்க மினல் அதாபில் கப்ரி வ அஊது பிக்க மினல் அதாபின் நார். அல்லாஹும்ம இன்னி அஊது பிக்க மினல் அதாபில் கப்ரி வ அஊது பிக்க மினல் அதாபின் நார். அல்லாஹும்ம இன்னி அஊது பிக்க மினல் அதாபில் கப்ரி வ அஊது பிக்க மினல் அதாபின் நார். யா அல்லாஹ், எங்களை கபருடைய வேதனையிலிருந்து காப்பாற்றுவாயாக. யா அல்லாஹ், எங்களை நரக நெருப்பிலிருந்து காப்பாற்றுவாயாக. அல்லாஹும்ம இன்னி அஊது பிக்க மினல் அதாபில் கப்ரி வ அஊது பிக்க மினல் அதாபின் நார். அல்லாஹும்ம இன்னி அஊது பிக்க மினல் அதாபில் கப்ரி வ அஊது பிக்க மினல் அதாபின் நார். அல்லாஹும்ம இன்னி அஊது பிக்க மினல் அதாபில் கப்ரி வ அஊது பிக்க மினல் அதாபின் நார். யா அல்லாஹ், எங்களை கபருடைய வேதனையிலிருந்து காப்பாற்றுவாயாக. யா அல்லாஹ், எங்களை நரக நெருப்பிலிருந்து காப்பாற்றுவாயாக. யா அல்லாஹ், நாங்கள் ரமலானுடைய நாட்கள்ல கேட்டுக்கொண்டிருக்கிறோம் ரஹ்மானே, எங்களுடைய கபருடைய வேதனையிலிருந்து எங்களை காப்பாற்றுவாயாக. எங்களுடைய நரக வேதனையிலிருந்து எங்களை காப்பாற்றுவாயாக. யா அல்லாஹ், ரமலானுடைய நோன்புடைய பெரும் சிறப்பே எங்களை நரக நெருப்பிலிருந்து மனிதர்களை நீ விடுதலை செய்கிறாயே, நரகவாசிகளை விடுதலை செய்கிறாயே, அந்த பாக்கியத்தை எங்களுக்கு தந்தருள்வாயாக ரஹ்மானே. அல்லாஹும்ம இன்னி அஊது பிக மினல் அதாபில் கப்ரி வ அஊது பிக மினல் அதாபின் நார். அல்லாஹும்ம இன்னி அஊது பிக மினல் அதாபில் கப்ரி வ அஊது பிக மினல் அதாபின் நார். அல்லாஹும்ம இன்னி அஊது பிக மினல் அதாபில் கப்ரி வ அஊது பிக மினல் அதாபின் நார். அல்லாஹும்ம இன்னி அஊது பிக மினல் அதாபில் கப்ரி வ அஊது பிக மினல் அதாபின் நார். அல்லாஹும்ம இன்னி அஊது பிக மினல் அதாபில் கப்ரி வ அஊது பிக மினல் அதாபின் நார். அல்லாஹும்ம இன்னி அஊது பிக மினல் அதாபில் கப்ரி வ அஊது பிக மினல் அதாபின் நார். அல்லாஹும்ம இன்னி அஊது பிக மினல் அதாபில் கப்ரி வ அஊது பிக மினல் அதாபின் நார். அல்லாஹும்ம இன்னி அஊது பிக மினல் அதாபில் கப்ரி வ அஊது பிக மினல் அதாபின் நார். அல்லாஹும்ம இன்னி அஊது பிக மினல் அதாபில் கப்ரி வ அஊது பிக மினல் அதாபின் நார். அல்லாஹும்ம இன்னி அஊது பிக மினல் அதாபில் கப்ரி வ அஊது பிக மினல் அதாபின் நார். அல்லாஹும்ம இன்னி அஊது பிக மினல் அதாபில் கப்ரி வ அஊது பிக மினல் அதாபின் நார். அல்லாஹும்ம இன்னி அஊது பிக மினல் அதாபில் கப்ரி வ அஊது பிக மினல் அதாபின் நார். யா அல்லாஹ், எங்களை கபருடைய வேதனையிலிருந்து காப்பாற்றுவாயாக.
யா அல்லாஹ் எங்களை கபருடைய யா அல்லாஹ் எங்களை கபருடைய வேதனையிலிருந்து காப்பாற்றுவாயாக. யா அல்லாஹ் எங்களை நரக வேதனையிலிருந்து காப்பாற்றுவாயாக. யா அல்லாஹ் இந்த ரமலானுடைய மாதத்துல நாங்க வைத்த நோன்புகள் அனைத்தையும் ஏற்றுக்கொள்வாயாக. யா அல்லாஹ் அதன் பொருட்டால எங்களை வந்து நரகத்திலிருந்து விடுதலை செய்வாயாக. யா அல்லாஹ் நோம்பாளிகளுக்கு நீ கொடுக்கக்கூடிய பெரும் கூலியை எழுபது ஆண்டுகள் நரகத்தை விட்டு நரக நெருப்பிலிருந்து எங்களுடைய முகத்தை காக்கக்கூடியதாக இருக்கு. அந்த பாக்கியத்தை எங்களுக்கு ஒவ்வொரு நோன்பிலும் தந்திருள்வாயாக. யா அல்லாஹ் எங்களை இதை விட யா அல்லாஹ் எங்களுக்கு உயர்ந்த ஜன்னத்துல் ஃபிர்தோஸை தந்தருள்வாயாக. யா அல்லாஹ் எங்களுக்கு உயர்ந்த ஜன்னத்துல் ஃபிர்தோஸை தந்தருள்வாயாக. யா அல்லாஹ் எங்களுக்கு உயர்ந்த ஜன்னத்துல் ஃபிர்தோஸை தந்தருள்வாயாக. அல்லாஹும்ம இன்னி அஊது பிக்க மினல் அதாபில் கப்ரி வ அஊது பிக்க மினல் அதாபின் நார். யா அல்லாஹ் எங்களை கபருடைய வேதனையிலிருந்து காப்பாற்றுவாயாக. யா அல்லாஹ் எங்களை நரக நெருப்பிலிருந்து காப்பாற்றுவாயாக. அல்லாஹும்ம இன்னி அஊது பிக்க மினல் அதாபில் கப்ரி வ அஊது பிக்க மினல் அதாபின் நார். யா அல்லாஹ் எங்களை கபருடைய வேதனையிலிருந்து காப்பாற்றுவாயாக. யா அல்லாஹ் எங்களை நரக நெருப்பிலிருந்து காப்பாற்றுவாயாக. அல்லாஹும்ம இன்னா அஸ்அலுக்கல் ஜன்னத்துல் ஃபிர்தோஸ், எங்களை ஜன்னத்துல் ஃபிர்தோஸில் நுழைய செய்வாயாக. அல்லாஹும்ம இன்னா அஸ்அலுக்கல் ஜன்னத்துல் ஃபிர்தோஸ், எங்களை ஜன்னத்துல் ஃபிர்தோஸில் நுழைய செய்வாயாக. அல்லாஹும்ம இன்னா அஸ்அலுக்கல் ஜன்னத்துல் ஃபிர்தோஸ், எங்களை ஜன்னத்துல் ஃபிர்தோஸில் நுழைய செய்வாயாக. யா அல்லாஹ் எங்களுடைய அமல்கள் அனைத்தையும் ஏற்றுக்கொள்வாயாக. எங்களுடைய பாவங்கள் அனைத்தையும் மன்னித்துக் கொள்வாயாக. எங்களுக்கு உயர்ந்த சுனத்தை தந்திருள்வாயாக. எங்களுடைய கபருடைய வேதனையிலிருந்து எங்களை காப்பாற்றி அருள்வாயாக. எங்களுக்கு ஈமானோடு மரணத்தை தருவாயாக. எங்களுக்கு மறுமை நாள்ல மீஜான் தராசுல உறுதியானதையும் அதிகமான நன்மையுள்ளதையும் தந்தருள்வாயாக. யா அல்லாஹ் எங்களை சிராத்தல் முஸ்தகீம் பாலத்தை மின்னல் வேகத்தில் கடக்க செய்வாயாக. யா அல்லாஹ் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய பரிந்துரையை பெற்று தருவாயாக. யா அல்லாஹ் அவர்களை காணக்கூடிய பாக்கியத்தை எங்களுக்கு தந்தருள்வாயாக. அவர்களுடைய கையில் தடாகல் கௌசரிலிருந்து தண்ணீரை வாங்கி அருந்தக்கூடிய பாக்கியத்தை தந்தருள்வாயாக. யா அல்லாஹ் எங்களுக்கு கபருடைய வேதனையிலிருந்து பாதுகாப்பு தருவாயாக. யா அல்லாஹ் எங்களுக்கு நரக நெருப்பிலிருந்து பாதுகாவல் தருவாயாக. அல்லாஹும்ம இன்னி அஊது பிக மினல் அதாபில் கப்ரி வ அஊது பிக மினல் அதாபின் நார். அல்ஹம்துலில்லாஹ். நீங்க இந்த துவாவை அதிகமாக ஓதுங்க. மறுமைக்காகவும் வந்து இந்த கடைசி நாள்ல அதிகமாக துவா செய்து கொள்ளுங்க. இது மட்டும்தான் நமக்கு மரணத்துக்கு பின்னாடி இருக்கக்கூடிய வாழ்க்கையில பலன் தரும். நம்ம என்ன உலகத்துக்காக கேட்டாலும் அது வாழக்கூடிய நாளோட முடிஞ்சிடும். ஆனா மரணத்துக்கு பின்னாடி ஒரு மனிதன் எத்தனை நாள் கபர்ல இருப்பான்னு சொல்ல முடியாது. எத்தனை நாள் வந்து மறுமை வரும் அப்படின்னு சொல்ல தெரியாது. எத்தனை ஆண்டுகள் கழிச்சு மறுமை வரும்னு சொல்ல தெரியாது. அதுக்கப்புறம் நம்மளுக்கு முடிவே இல்லாத வாழ்க்கை மறுமையில இருக்கும். அதை பற்றி நமக்கு வந்து தெரியாது. அப்ப இத்தனை கஷ்டம் இருக்கும்போது அதுதான் பெரிய வாழ்க்கை. இது பாத்தீங்கன்னா ஒரு சொற்பமான வாழ்க்கை. இதற்காக நம்ம துவா செய்யறதுக்கு நமக்கு உரிமை இருக்கு. ஆனா அதை விட்டு விடக்கூடாது. நீங்க இந்த துவாவை ஓதுங்க. அதே நேரத்துல நம்ம இப்ப முப்பது நாள் நோன்பு வச்சிருக்கோம்ல, நான் உங்களுக்கு அந்த சிறப்பு துவாவை போட்டிருக்கேன், அந்த கமெண்ட்ல இருக்கு, அதை பாருங்க. அந்த துவால வந்து நீங்க ஓதி முப்பது நாள் நம்ம கேட்ட எல்லா துவாவும் கபூலாகிறதுக்கான எல்லா விஷயமும் அதுல இருக்குது. அதுல வந்து நம்மளுடைய இந்த உலகத்துக்காக அணு அணுவாக நம்ம வந்து துவா கேட்டிருக்கோம். நிறைய பேர் நிறைய பேர் வந்து நல்ல பலனடைஞ்சிருக்காங்க. நீங்களும் அதை கேட்டு பலனடைங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.